ஒரு சினிமா ஷூட்டிங் கூட அவர் சிறப்பா நடக்காது அந்த அளவுக்கு விதவிதமா கேமரா எங்கள்லாம் வச்சு அவர் படம் பிடிச்சாங்க ஆனா அவருடைய பருப்பு கடைசி வரைக்கும் வடநாட்டுல கூட இருந்திருக்கலாம் ஆனா தமிழ்நாட்டுல எண்ணிக்கையுமே நம்மளுடைய உரிமைகள் அனைத்தையும் படிச்சுக்கிட்டாங்க நம்ம அதுக்காக போராடிட்டு இருக்கோம் மாநில உரிமைகளுக்காக போராடிட்டு இருக்கோம் கல்வி உரிமைக்காக போராடிட்டு இருக்கோம் கொண்டு வராங்க நேஷனல் எஜுகேஷன் பாலிசி ஒத்துக்கிட்டாதான் அதற்கான உதவித்தவங்க கொடுப்பேன்றாங்க

கழகத்திற்கு மீண்டும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேடி கொடுத்தாங்க கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக நடக்கின்ற ஒரு சிறப்பான நிகழ்ச்சி அண்ணன் அவர்கள் எந்த நிகழ்ச்சியை செய்தாலும் மிக சிறப்பாக செய்வார் அதாவது நான் மீண்டும் மீண்டும் பலமுறை சொல்லியிருக்கின்றேன் இந்த நிகழ்ச்சியை மிக சுருக்கமாக முடிக்க வேண்டும் என்று நான் அவரிடத்தில் கூறியிருந்தேன் அதனால் அவரும் மற்ற யாரையும் பேச விடாமல் மிக சுருக்கமாக வரவேற்புரை எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார் முதல் நிகழ்ச்சி சுருக்கமாக நடைபெற்றாலும் இருபத்தி ஓரு நாட்கள் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி நடத்தப்போவது என்பது கண்டிப்பாக இது சுருக்கமான நிகழ்ச்சி அல்ல என்பதை விரும்புகின்றேன் இந்த ஒரு நல்ல வாய்ப்பை இந்த என் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அவர் கூறியதை போல இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கிழக்கு மாவட்டத்திலே அவர் ஏற்பாடு செய்த இதே போல ஒரு நிகழ்ச்சி கருத்தரங்க நிகழ்ச்சி இந்த கருத்து நிகழ்ச்சிக்கு வரணும்னா நீங்கள் கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கழி வழங்கணும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த பைசைக்கிள் மோட்டார் வாகனங்கள் வழங்கணும் அப்படின்னு அவற்றை நான் வேண்டுகோள் வச்சு வந்திருந்தேன் ஞாபகப்படுத்தினார் ரெண்டாயிரத்தி பதினெட்டு நிகழ்ச்சியை ஞாபகப்படுத்தினார் அதன் பிறகு இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஆறு வருடங்களில் மட்டும் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் அதிகமான நிகழ்ச்சிகளில் என்னை வைத்து இவர் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை இந்த கிழக்கு மாவட்டத்திற்கு அவர் செய்திருக்கிறார் அவர் சொன்னது போல எந்த மாவட்டத்திற்கு தமிழ்நாட்டுடைய எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் அந்த மாவட்ட செயலாளத்தில் நான் வைக்கின்ற ஒரே ஒரு கோரிக்கை நான் வர்றேன் எத்தனை நிகழ்ச்சியாக நடத்துங்க ஆனால் எனக்கு பிடித்தமான ஒரு நிகழ்ச்சினா அது கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகளை கௌரவப்படுத்துகின்ற அந்த நிகழ்ச்சி அது நீங்கள் கெட்டாக நடத்த வேண்டும் உடையே அப்படின்னா அந்த விண்ணப்பத்தை வச்சு இதுவரைக்கும் தமிழ்நாட்டுடைய அனைத்து மாவட்டங்களையும் கிட்டத்தட்ட ஐம்பது கோடிக்கு மேல கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகளுக்கு பொற்களை வாங்கி இருக்குன்னா அது தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல இந்தியாவில் மட்டும் இல்லை உலகத்திலேயே ஒரே ஒரு இயக்கம் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான் நீங்க வேற எந்த இயக்கத்திலேயே நிகழ்ச்சி நடந்து பார்த்துருக்கீங்களா கேள்விப்பட்டிருக்கீங்களா அதுக்கு வாய்ப்பே கிடையாது ஏன்னா வெயில உட்கார்ந்து இருக்கிறவங்க கழகத்திற்காக உழைத்த எழுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டோம் இப்போ கழகம் பவலை விழா பவலை விழா கொண்டாடிட்டு இருக்குது எழுபத்தஞ்சாவது பவள விழா அங்கே இருந்தவங்கெல்லாம் கழகத்தோடு பிறந்தவங்க கழகத்தோடு வளர்ந்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க அவங்களுக்கெல்லாம் ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ஒரு பொற்கொழி கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி பேர் இருக்கு இங்கே வந்திருக்கக்கூடிய அறுபதுலேருந்து எழுபத்தஞ்சி வயசு உள்ள கழகத்துக்காக உழைத்தவங்க நீங்களும் கழகத்தோடு பிறந்தவங்க கழகத்தோடு வளர்ந்தவங்க தான் இந்த இடத்துலாம் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் அவரே ஏற்பாடு செய்து இந்த நிகழ்ச்சியை பற்றி உங்களுக்கு சிறப்பாக நடத்திட்டு இருக்கிறார் உங்களுடைய உழைப்பு நான் பெருமையா சொல்றோம் கலைஞருடைய நூற்றாண்டை சென்ற ஆண்டு கொண்டாடி முடித்தோம் உலகத்திலேயே எந்த தலைவருக்கும் இப்படி சிறப்பாக ஒரு நூற்றாண்டு விழா கொண்டாடியதும் இல்லை இனியும் கொண்டாடுவதற்கான வாய்ப்பே கிடையாது கழக நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி அரசு நிகழ்ச்சிகள் இருந்தாலும் சரி நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் கழக தலைவர்களும் ஒன்னொருத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சாங்க ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் ஒவ்வொரு அமைச்சரும் அவங்களுடைய துறை சார்பாக அவங்களுடைய மாவட்ட சார்பாக சிறப்பான நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க அதற்கெல்லாம் முதலிடம் வகித்து நம்முடைய சேகபா நம்முடைய சென்னை கிழக்கு மாவட்டம் என்பதில் நான் இங்கே பெருமையோடு கோரிக்கொள்கின்றேன் பெருமையாக சொல்றேன் கலைஞருடைய நூற்றாண்டு கலைஞருடைய பெருமை அஞ்சு முதல் தமிழகத்தை ஆண்டவர் டாக்டர் கலைஞர் அப்படின்னு அஞ்சு முறை அவர் முறை வச்சாருனா அதற்கு காரணம் இங்கே வந்திருக்கக்கூடிய கழகத்திற்காக உங்களுக்கு மூத்த முன்னோடிகள் நீங்கள் தான் நீங்கள் இல்லாமல் கழகம் கிடையாது நீங்கள் இல்லாமல் கழகம் கிடையாது நீங்கள் இல்லாமல் அந்த வெற்றி கிடையாது உங்களுடைய உழைப்பு உங்களுடைய ரத்தம் தான் ஒவ்வொரு வெற்றியையும் கழகத்திற்கு தேடி தந்திருக்கின்றது அதே போல் சென்ற நாடாளுமன்ற தேர்தல் அந்த வெற்றிக்கும் நீங்கள் தான் முழு காரணம் அப்படின்னு நான் இந்த நேரத்தில் அழுத்தத்திற்குமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் எந்த நெருக்கடி காலத்தையும் வெற்றியா இருந்தாலும் சரி தோல்வியா இருந்தாலும் சரி கலைஞரோடு கூட நின்று கலைஞருக்காக உழைத்தவர்கள் கழகத்திற்காக உழைத்தவர்கள் அதுக்கு ஒரு சின்ன ஒரு சம்பவத்தை மட்டும் நீங்கள் நான் எடுத்துக்காட்ட விரும்புகின்றேன் பல இடங்களில் சொல்லியிருக்கின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கலைஞருக்கும் அந்த தொடர்பு உறவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அவசர காலம் ஒன்றிய அரசு அறிவிச்சுட்டு அனைவரும் அனைத்து திமுக தலைவரும் கைது செய்யப்பட்டாங்க நம்முடைய தலைவர் இப்ப முதலமைச்சர் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கைது செய்யப்பட்டு சரியில் இருந்தாங்க இங்க வந்திருக்கக்கூடிய உங்கள பல பேர் விசால கைது செய்யப்பட்டிருப்பீங்க அப்ப மாநில அரசு நெருக்கடி கொடுத்துச்சு ஒன்றிய அரசு நெருக்கடி கொடுத்துச்சு ஏன் கலைஞரை தகுமைப்படுத்தணும் யாருமே போய் பார்க்க கூடாது கழகத்துறை மூத்த முன்னோடிகள் எல்லாம் கைது செய்யப்பட்டாங்க தமிழ்நாடு முழுவதும் கழகத்துறை உடன்பிறப்புகள்லாம் கைது செய்யப்பட்டாங்க அப்ப கழகத்திற்காக உடன்பிறப்புகள்லாம் தலைவருக்கு வந்து ஆறுதல் சொல்லணும்னு வெளியூர்ல இருந்து கிளம்பி வந்தாங்க அதை தடுக்கணும்னு இந்த டூரிஸ்ட் பஸ்ஸு உங்களுக்கு தெரியும் டிராவல்ஸ் பஸ்ஸு வேகெல்லாம் வாடகை கூட கம்பெனிகளுக்குலாம் காவல்துறை மூலமாக ஒரு அடக்குமுறை ஒரு கண்டிஷன் போட்டாங்க அது மாதிரி சென்னைக்கு அதுவும் கலைஞரை போய் பார்க்கறதுக்கு திமுக கடந்துட்டு வண்டி கொடுக்க கூடாது அப்படின்னு ஆனால் நம்முடைய உடன்பிறப்புகள் சாதாரணமானவர்கள என்ன பண்ணாங்கன்னா நாங்கள் திருப்பதிக்கு போகிறோம் திருத்தணிக்கு போய் மொட்டை போட போறோம் சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு திருப்பதிக்கு போய் திருத்தணிக்கு போய் சாமி கும்பிட்டு அங்கேயிருந்து நடந்தே வந்து சென்னையில் சென்னைக்கு வந்து கலைஞரை பார்த்து கலைஞருக்கு ஆறுதல் சொன்னவங்க தான் கழகத்திற்காக உழைத்த கழக உடற்படுப்பில் அப்படிப்பட்ட உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை அடைகின்றேன் இது ஏதோ உடைய இளைஞரணி செயலாளராக ஒரு அமைச்சராக வந்து எல்லாம் செய்கின்ற ஒரு விஷயமாக நான் பார்க்கல ஒவ்வொரு தாத்தா பாட்டிக்கும் ஒரு தான் செய்ய வேண்டிய கடமைத்தால் நான் நான் செய்து தொடர்ந்து செய்வேன் என்று கூறிக்கொண்டு சென்ற பாராளுமன்ற தேர்தல் அந்த தான் காரணம் சொல்லுவார் வெற்றிக்காக என்ன காரணங்கள் முதல் காரணம் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அவர் தான் நமக்கு இந்த வெற்றியை தேடி கொடுத்தார் நான் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போனேன் கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று நாட்கள் பயணம் பண்ணி அனைத்து தொகுதிகளிலும் பிரச்சாரம் பண்ணி அனைத்து சிறப்பு மக்களையும் போய் சந்திச்சேன் அப்ப அவங்க கிட்ட பார்த்த அந்த மோடி பாஜகவுடைய அந்த வெறுப்பு தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்தது அதை தொடர்ந்து வச்சது வந்து திரு மோடி அவர்கள் தான் சென்னையிலேயோ ஒரு வெள்ளமோ புயலோ மழையோ வராத போது ஒரு முறை கூட வந்து எட்டி பார்க்காத திரு மோடி அவர்கள் என்ன பண்ணாரு தேர்தல் நிறைவேற்றோன்னா எட்டு முறை வந்தார் மாசத்துக்கு நாலு முறை வந்துட்டு வந்துட்டு போனார் சொல்ல போனா தமிழ்நாட்டில் பிரச்சாரமே முடிஞ்சு போச்சு அப்படியே என்ன பண்ணாரு இங்க வந்து கன்னியாகுமரியில விவேகானந்தர் சிலையில போய் தியானம் பண்றேன்னு சொல்லி ஒரு சினிமா ஷூட்டிங் கூட அவங்க சிறப்பாக நடக்காது அந்த அளவுக்கு விதவிதமா கேமரா எங்கள்லாம் வச்சு அவர் படம் பிடிச்சாங்க ஆனா அவருடைய பருப்பு கடைசி வரைக்கும் வடநாட்டில் கூட வந்திருக்கலாம் ஆனா தமிழ்நாட்டுல என்னைக்குமே நம்முடைய உரிமைகள் அனைத்தையும் இப்ப பறிச்சுக்கிட்டாங்க இப்பவும் நம்ம அதுக்காக போராடிட்டு இருக்கோம் மாநில உரிமைகளுக்காக போராடிட்டு இருக்கோம் கல்வி உரிமைக்காக இருக்கோம் போராட்டிருக்கோம் என்பின்னு கொண்டு வராங்க நேஷனல் எஜுகேஷன் பாலிசி ஒத்துக்கிட்டாதான் அதற்கான உதவித்தொகை கொடுக்கன்றாங்க ஆனால் அதில் என்ன வருது இந்திய கற்றுக்கணும் வருது மும்மொழி கொடுக்க ஏற்றுக்கணும்னு வருது உறுப்பில் நம்முடைய பெற்றோர்கள் நம்முடைய தாத்தா பாட்டி என்ன தொழில் செஞ்சாங்களோ அதை தான் நம்மளும் செய்யணும்னு சொல்லுது இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி அது மட்டும் இல்லை வெள்ளம் வந்தது புயல் வந்தது மழை வந்தது எவ்வளவு பெரிய சேதம் உங்களுக்கு தெரியும் நம்ம தலைவர் எல்லாருக்கும் கொடுத்தார் ஆனா இது வரைக்கும் ஒன்றிய அரசு நம்ம கேட்ட ஒரு ரூபா கூட ஒதுக்கல அது மட்டும் நம்ம கொடுத்த ஜிஎஸ்டி வரை நம்ம தமிழ்நாட்டிலிருந்து கேட்டு ஜிஎஸ்டி வரைக்கு ஒரு ரூபா கேட்டா வெறும் எட்டு பைசா தான் திருப்பி தராங்க இதையெல்லாம் மக்கள் தெளிவாக உணர்ந்ததால் தான் நம்முடைய கழகத்திற்கு மீண்டும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேடி கொடுத்தாங்க ரெண்டாவது நான் சொல்றேன் கழக ஆட்சி அமைஞ்சு கடந்த மூன்றரை வருடங்கள்ல நம்முடைய தலைவர் அவர்கள் செய்திருக்கக்கூடிய மக்கள் பணிகள் சாதனைகள் தான் குறிப்பிட்ட சொல்றேன்னா ஒரு அஞ்சு ஆறு தெட்டு தான் மட்டும் குறிப்பிட விரும்பிக்கிட்டு முதல் திட்டம் மகளிருக்கு கட்டணம் இல்லாத பேருந்து வசதி இந்த திட்டத்தின் மூலம் கிட்டத்தட்ட இந்த மூன்று வருஷத்துக்கு மட்டும் ஐநூத்தி இருபது கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க ஒவ்வொரு மகளிரும் மாதம் மாதம் கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் சேமிக்கிறாங்க அடுத்த திட்டம் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் இருபது லட்சம் குழந்தைங்க ஒன்னாம் வகுப்பு முதல் அஞ்சாம் வகுப்பு வரை காலையில குழந்தைங்க பள்ளிக்கூடத்திற்கு போனா போதும் அவங்களுக்கு காலையில தரமான காலை உணவு கொடுக்கப்பட்டு அதன் பிறகு கல்வி கொடுக்குறோம் இதை மற்ற மாநிலங்கள்லாம் இப்ப செயல்படுத்த இருக்கு திராவிட மடல் அரசு இதுதான் திராவிட மாடல் அரசு மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டா இருக்கிறது புதுமை பெண் திட்டம் அரசு பள்ளியில படிச்சு எந்த கல்லூரிக்கு போய் மேற்பு பள்ளியை படிக்கிறனாலும் அந்த பெண் குழந்தைக்கு புதுமை பெண் திட்டத்துல மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை இப்ப அது விரிவுபடுத்தப்பட்டு மாணவர்களுக்கும் அந்த திட்டம் தமிழ் புது திட்டம் மாதம் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டிருக்கு முத்தாய்ப்பாக ஒரு திட்டம் அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் செய்யவே முடியாது இந்த திட்டத்தை செயல்படுத்தவே முடியாது நாங்கள் இருந்தாலும் தலைவர் அவர்கள் சென்ற செப்டம்பர் மாதம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு ஒரு வருஷத்துக்கு ஆச்சு ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டிருக்கு சிலதங்களுக்கு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க எங்களுக்கு வரல அப்படின்னு பிரச்சாரம் பண்ணும்போது சுற்றுப்பயணம் செல்லும் போது மகளிர் வந்து கேட்கறாங்க விரைவில் அதையும் சரி செய்து நம்முடைய தலைவர் அவர்கள் தகுதியில் அனைத்து மகளிருக்கும் ரெண்டு காரணத்தை சொல்லிட்டேன் மூணாவது முக்கியமான காரணம் கழகத்திற்காக உழைத்த உடன்பிறப்புகள் கழகத்திற்காக ரத்த அந்த ஒவ்வொரு விழாவில் தலைவர் பேசும்போது சொன்னார் கடைசியாக பேசும்போது என்ன சொல்லி கொடுத்தாரு அனைத்து தேர்தலையும் அவர் தலைவராக பொறுப்பேற்ற அனைத்து தேர்தலையும் வெற்றி பெற்று இருக்கிறோம் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்கு அதற்கு முக்கிய காரணம் நம்முடைய கூட்டணி மிகப்பெரிய ஒரு நல்ல கூட்டணி வெற்றி கூட்டணியை தலைவர் ஒவ்வொரு தேர்தல் தேர்தலையும் அமைச்சு அந்த கூட்டணியை அரைச்சு அரவணைச்சு அவர் கொண்டு போறாருல்ல அதுதான் மிக மிக முக்கிய காரணம் அது சொல்லிவிட்டு தலைவர் சொன்னார் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறும் அதை நான் ஏதோ திமுறாக நான் சொல்லவில்லை நான் சொல்றதுக்கு ஒரே காரணம் கழகத்திற்காக உழைக்கக்கூடிய வேர்களாக இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் நீங்க அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்கார் எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உறுதியாக்கணும்னா நாம் அனைவரும் மீண்டும் உழைப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும் கழகத்துடைய சாதனைகள் எல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நாம் அனைவரும் சேர்ந்து உழைக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு ஒரே ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கேன் நான் தந்தை பெரியார்கிட்ட நிகழ்ச்சிகளுக்கு போகும்போது இந்த கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகளை பார்க்கும்போது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கும் அதே நேரத்தில் மிகுந்த பொறாமையாகவும் இருக்கும் பொறாமைக்கு ஏன் காரணம்னா நான் தந்தை பெரியார் அவர்களை நேரில் பார்த்தது கிடையாது ஆனால் இங்கே வந்திருக்கக்கூடிய நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க அவரோட கூட்டங்களுக்கு சென்றிருப்பீங்க அவரோட பிரச்சாரங்களுக்கு போயிருப்பீங்க அவரோட ஜெயிலுக்கும் போயிருப்பீங்க பேரறிஞர் அண்ணாவை நான் நேரில் பார்த்தது கிடையாது ஆனா இங்க கூடிய நீங்க அவருடைய சொ கூட்டத்துக்கு போயிருப்பீங்க அவருடைய கழக தேர்தல் பணியாற்றிருப்பீங்க நான் நம்முடைய முத்துமை கலைஞர்கள் நேரில் பார்த்துருக்கிறேன் இனமான பேராசிரியர் நேரில் பார்த்துருக்கிறேன் ஆனா இங்க வந்திருக்கக்கூடிய நீங்க தந்தை பெரியார நேரில் பார்த்துருப்பீங்க வேற அண்ணவையை நேரில் பார்த்துருப்பீங்க கலைஞர் நேரில் பார்த்துருப்பீங்க இனமான பேராசிரியர் நேரில் பார்த்துருப்பீங்க அதனாலதான் உங்களெல்லாம் பார்த்தா கொறாமையா இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன் ஆனால் இன்னைக்கு நான் வந்து அத்தனை பேரையும் தந்தை பெரியாருடைய வரும் பேரங்கள் அண்ணாவுடைய மறுபூர்வமாக புத்தகங்கள் கலைஞருடைய மறு உருவமாக இனமான பேராசிரியர் தாத்தாவுடைய மறு எல்லாம் இதையெல்லாம் பார்க்கிறேன் என்று கூறிக்கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு அழைத்து எனக்கு இப்படி ஒரு பெருமை பேர் இருக்கின்ற அண்ணன் சேகர்பாபு அவர்களுக்கும் தெற்கு மாவட்டத்தில் இந்த அத்தனை நிர்வாகிகளுக்கும் கண்டிக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றி தெரிவி தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்